சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஆமேன். தொடர்ந்து நம்ம நன்மை செய்கிறதை குறித்து, நன்மையை குறித்து பார்த்து வருகிறோம். ஆமேன். இதுல நம்மளுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். நாம் நன்மை செய்ய விரும்புகிறோம், ஆனா நம்மளால ஏன் நன்மை பல நேரங்கள்ல செய்ய முடியல அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, விருப்பம் நம்மளுக்குள்ள இருந்தாலும் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு, அதாவது உங்க ஆவியில நன்மை செய்யணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும், ஆனா அதை செயல்பாடுக்குள்ள கொண்டு வர முடியாது உங்களால. ஏன் கொண்டு வர முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். சில நபர்களை விட்டு விலக வேண்டும், நீங்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு ஹோல்டு உங்களை பிடித்து வைத்து கொண்டிருக்குமானால் அது உங்களுக்கே தெரியாது. ஆனா கர்த்தர் உங்ககிட்ட கண்டிப்பா பேசியிருப்பார் அல்லது பேசுவார். சில காரியங்களை விட்டு விலகிரு, இதை செய்யாத, இதை விட்டு நீங்கிரு, இந்த நபர்களை விட்டு விலகிவிடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். நாம் அதுக்கு கீழ்ப்படிந்து அதை அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து அவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நாம் என்ன செய்கிறவர்களாக மாறிவிடுவோம்? நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். அதாவது நம்ம நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் நம்மளுக்குள்ள இருந்தும் அது செய்ய முடியாதபடிக்கு நமக்குள்ளதான் தடை காணப்படுகிறது. ஆண்டவர் அதனால உங்களுக்கு இப்படிப்பட்ட சில காரியங்களை, பொல்லாங்கான காரியங்களை விட்டு விலக வேண்டும், நீங்க வேண்டும் என்று நம்மளுக்கு சில நேரம் தெரியவே தெரியாது. அதுக்குள்ள பொல்லாங்கு இருக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. நம்ம இன்னசென்ட்டா போய் அதிலெல்லாம் மாட்டிக்கிற கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட பொல்லாங்கான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கே தெரியாம வெளிப்படுத்தி, இதை விட்டு நீங்கிரு, இந்த நபர்களை விட்டு விலகிவிடு என்று சொல்லும் போது நீங்க நீங்கிட்டீங்கன்னா, விலகிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அப்போதான் நம்மளால என்ன செய்ய முடியும்னா, நம்ம விரும்புகிற நன்மையை, கர்த்தர் ஏவுகிற நன்மையை பிறருக்கு நாம் செய்து கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்ய முடியும்? உயர்த்த முடியும். ஆமேன். அடுத்ததா பாருங்களேன், நீங்க வேண்டிய நீங்க வேண்டிய காரியங்களை விட்டு நீங்க வேண்டும். அடுத்ததாக சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். அப்ப தொடர்ந்து நீங்களும் நானும் செய்கிற அந்த நன்மையில, அந்த நல்ல வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டுமானால் சமாதானத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். சமாதானம் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு இந்த பூமியில ஒரே சமாதானம். வேற எங்க போனாலும் மெய்யான சமாதானம் கிடைக்காது. உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொன்ன அவர் தான் சமாதானம் நம்மளுக்கு. அப்ப அவரை தேட ஆரம்பிக்க வேண்டும். சமாதானத்தை கொடுக்கிற அந்த தேவனை நீங்க தொடர்ந்து தேடி அவரை பின்தொடருவீங்கன்னா நாம் இந்த பூமியில் நம்மளை எப்படி தெரியுமா மாற்றி விடுவார்?
பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக நம்மளை மாற்றி விடுவார். அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக நம்மை மாற்றி விடுவார். நம்மை கொண்டு இந்த பூமியில பெரிய காரியங்களை தேவன் செய்து முடித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அதனால இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும்னு விரும்பணும்னா முதல்ல பொல்லாங்காய் தோன்றுகிற காரியங்களை விட்டு விலக வேண்டும். அவர் நமக்கு சொல்லும் போது சில நபர்களை விட்டும் சில காரியங்களை விட்டும் நம்ம விலக வேண்டும். சமாதானமாகிய அவரை தேட வேண்டும், அவரை பின்தொடர வேண்டும். அப்பொழுது நாம் இந்த வாழ்க்கையில நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.